கம்பீரமான அரண்மனைகள் நிறைந்த ராமநாதபுரத்தில் வீரத்தின் விளைச்சலாக பிறந்தார் வேலுநாச்சியார். சிறுமியாக இருந்தபோதே இவர் வாள்வீச்சு, வளரி போன்ற கலைகளையும் பல மொழிகளையும் கற்றறிந்து சிறந்தவராக இருந்தார். சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை திருமணம் செய்து சிவகங்கை நாட்டின் ராணியானார். ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்திரண்டாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் மற்றும் ஆற்காடு நவாப் படைகள் சிவகங்கையை தாக்கி முத்துவடுகநாதரை கொன்றனர். கணவனை இழந்த வேலுநாச்சியார் தனது மகள் மற்றும் சில வீரர்களுடன் அங்கிருந்து தப்பித்து திப்பு சுல்தானின் உதவியை நாடினார். பின்னர் தனது படைத்தளபதிகளான மருது சகோதரர்களின் துணையுடன் ஒரு வலிமையான படையை உருவாக்கினார். ஆயுதங்கள் இல்லாத ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு ஆயிரத்து எழுநூற்று எண்பதாம் ஆண்டில் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றி ராணியாக முடிசூட்டப்பட்டார். இவர் இந்திய வரலாற்றில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய ராணி என்று அறியப்படுகிறார். வேலு நாச்சியார் ஒரு கதை மட்டுமல்ல, அவர் இந்திய வரலாற்றில் வீரத்தின் ஒரு சின்னமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.